Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
உடலில் ஏற்படும் சுளுக்கை போக்கும் ஒரு அருமையான நாட்டு வைத்தியம். விபத்து ஏற்படுற நேரத்துல எல்லோருக்கும் முதல்ல செய்யப்படுறதாங்க முதலுதவி. இந்த முதலுதவி பல பேரோட உயிரை காப்பாத்திருக்கு. விபத்து ஏற்பட்டா அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி முதலுதவி செய்யறதுனால சில நேரத்துக்கு பிரச்சனை தீவிரமடையதை நம்மளால தடுக்க முடியும். இதுக்காகவே எல்லா பொது இடத்துலையும் முதலுதவிக்கு அப்படின்னு பாக்ஸ் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில சில பொருட்களை வச்சு முதலுதவி செய்ய முடியும். முதலுதவி பெட்டியில இருக்கக்கூடிய பேண்டேஜையும் இதர பொருட்கள் இருக்கும். ஆனா அது அனைத்து வகையிலும் உதவினாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணோம்னா எந்தவித பக்க விளைவுகளும் நமக்கு இருக்காது. இது மிகவும் எளியது கூட, பாதுகாப்பானதும் கூட. இது எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில சமையலறை பொருட்களை எப்படியெல்லாம் நம்ம முதலுதவி செய்வதற்கு உபயோகிக்கலாம் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூண்டு. பூண்டு ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக். இதை பூச்சிக்கடி போன்ற பிரச்சனைகளுக்காக நம்ம முதலுதவிக்கு உபயோகிக்கலாம். சில கிராமப்புற பகுதிகளில் பூண்டு சாறையும் உப்பு கலவையும் சுளுக்குகளுக்கும் சில காயங்களுக்கும் மணிக்கட்டுகள்ல பயன்படுத்தப்படுது. உண்மையிலேயே நீங்க காது தொற்று நோயை அகற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா காதுகள்ல ஒரு சின்ன துண்டு பூண்டை வச்சுக்கோங்க. நிச்சயமா இது பாதுகாப்பான முறையந்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பூண்டு துண்டு காதுகள்ல மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Baking soda. Theni கொட்டுனா அதுக்கு கண்டிப்பா உதவக்கூடிய வைத்தியம்னா அது பேக்கிங் சோடா தான். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து பேஸ்ட் போல கலந்து தேனி கொட்டின இடத்துல தடவிக்கோங்க. அது வீக்கம் ஏற்படாம தடுக்கும். ஆனா இது நிரந்தர முடிவு கிடையாது, தற்காலிக மருத்துவம் தான். நிச்சயமா மருத்துவரை நீங்க கண்டிப்பா போய் பார்க்கணும்.
Tamil T V dot com.
கற்றாழை. வெட்டுக்காயங்கள், தீக்காயங்கள் இதுக்கெல்லாம் கற்றாழை ஜெல் சிறந்த முதலுதவியா உதவக்கூடியது. இதை அடிப்பட்ட இடங்கள்ல தேய்க்கும் போது எரிச்சல் குறைஞ்சு குளிர்ச்சியை தரக்கூடியது. தேன். தேன்ல அற்புத குணங்கள் கீழே விழுந்து ஏற்பட்ட காயங்களுக்கும் வெட்டு காயங்களுக்கும் சிறந்ததா உதவக்கூடியது. தேன்ல இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் ஆன்டிபாக்டீரியல் குணங்களும் சிறந்த முதலுதவி பொருளா செயல்படுது. மஞ்சள் தூள். முதலுதவி அப்படின்னாலே முதல்ல எல்லோருடைய ஞாபகத்துக்கும் வருதுன்னா மஞ்சள் தூள் தான். ஒரு சிறந்த கிருமி நாசினியாக இது செயல்படுது. அடிப்பட்ட இடங்கள்ல வெட்டுக்காயங்கள்ல மஞ்சள் தூளை தேய்க்கிறது சிறந்த முதலுதவி. நோய் தொற்றுகளை போக்குறதுக்கும் மஞ்சள் தூள்ல இருக்கக்கூடிய அலர்ஜி நீக்கும் தன்மை உதவுது. ஆப்பிள் சீடர் வினிகர். முதலுதவி பொருட்கள்ல ஆப்பிள் சீடர் வினிகருக்கும் தேனி கொட்டுறது இல்லைன்னா சில வகை அரிப்பு பிரச்சனைகளுக்கு ஆப்பிள் சீடர் வினிகர் பயன்படுது. துளசி. துளசி கோவில்களில் சாமிக்கு அர்ச்சனை செய்யறதுக்கு மட்டும் பயன்படுத்துறது கிடையாது. கொசுக்கடி, சரும அரிப்பு இந்த பிரச்சனைகளுக்கு முதலுதவி செய்யறதுல துளசி ரொம்பவும் உதவக்கூடியது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.